விருத்தாச்சலம் அருகே நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டும் குறைவான எண்ணிக்கையிலேயே நெல் கொள்முதல் செய்யப்படுவதால் மழையில் நனைந்து 5000 மூட்டைகள் சேதம். வாய்க்கால் அமைத்தும் பாத்திரங்கள் கொண்டு தண்ணீரை வெளியேற்றும் முயற்சியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குறுவை சாகுபடிக்கான அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல்மணிகளை விற்பனைக்காக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு செல்கின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு பெய்த கனமழையால் விருத்தாச்சலம் அடுத்த மேலப்பாளையூர், மருங்கூர், ஆலச்சிக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் தேக்கமடைந்து உள்ள 5000 நெல் மூட்டைகள் மழைநீர் சூழ்ந்து முற்றிலுமாக நனைந்து விட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். நேரடி நெல் கொள்முதல் திறக்கப்பட்டும் நாள் முதல் குறைவான எண்ணிக்கையிலேயே நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யப்படுவதால் நெல் மூட்டைகளின் வரத்து அதிகமாகி சுமார் 5000 நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யும் அளவிற்கு தேக்கமடைந்து உள்ளதாகவும், அவ்வாறு தேக்கமடைந்த நெல் மூட்டைகளை நேற்றிரவு பெய்த கனமழையால் மழைநீர் முற்றிலுமாக சூழ்ந்து கொண்டு நனைந்து விட்டதாகவும், மறுமுளைப்பு தன்மை ஏற்பட்டு விட்டதாகவும், நெல் மூட்டைகளில் சூழ்ந்து கிடக்கும் தண்ணீரை வாய்க்கால் அமைத்தும் பாத்திரங்கள் கொண்டும் தண்ணீரை வெளியேற்றும் முயற்சியில் விவசாயிகள் வேதனையுடன் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விவசாயிகள் விளைவித்த நெல்லை விட தவிடு மற்றும் உரத்தின் விலை அதிக அளவிற்கு விற்பதாகவும், விவசாய நிலைமை இன்னும் மோசமடைய வாய்ப்புள்ளதாகவும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.